வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் 40 தொகுதிகளில் கணிசமான எண்ணிக்கையில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தேனியை தவிர தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற்றது. அந்த நேரத்தில் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். ஆனால் இப்பொழுது நடைபெறுகின்ற தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர்களை கணிசமான வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழக வாக்காளர்கள் வெற்றி பெறச் செய்வார்களா என்பது ஐயமே. திமுக கூட்டணிக்கு பலமாக அமைகின்ற மிக முக்கியமான அம்சம் தமிழ்நாட்டு மண்ணில் எழுந்து நிற்கும் பாஜகவிற்கு எதிரான கட்சிகளின் பொதுமக்களின் மனநிலைதான் அது. அதை மனநிலை என்பதை விட கொதிநிலை என்று சொல்லுவதே சரியாக இருக்கும். பாஜகவை முற்றிலும் வடநாட்டுக்கான கட்சி என்று தமிழர்கள் பார்ப்பதோடு தமிழ் நிலத்திற்கும் தமிழ் இனத்தின் இயல்பான பண்பு நலன்களுக்கும் தமிழ் மொழிக்கும் முற்றிலும் எதிரான கட்சியாகவே அதை தமிழர்கள் பார்க்கிறார்கள் என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டு வாக்காளர்களில் 15 விழுக்காட்டிற்கு மேலாக இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் பாஜக ஒரு பாசிச அமைப்பு, தாங்கள் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்களான தங்களை அந்நியப்படுத்தி தங்களின் அமைதியான வாழ்க்கையை திட்டமிட்டு அழிக்க நிர்மூலமாக்க வந்த ஒரு பயங்கரவாத அமைப்பாக பாஜகவை அவர்கள் பார்க்கின்றனர். அவர்கள் ஒரு நாளும் பாஜகவை ஆதரிக்க மாட்டார்கள். பாஜக இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று முழக்கமிட்டு வந்தாலும் தங்களை பாஜக மதிக்காது. தங்களின் உரிமைக்காகவும் உயர்வுக்காகவும் ஒரு காலும் நிற்காது. தங்களை ஓட்டு வங்கியாக மட்டுமே பாஜக கருதும் என்ற தெளிவை 20 விழுக்காடாக இருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் பெற்றுவிட்டனர். எனவே ஒரு காலம் பாஜகவிற்கு தமிழ்நாட்டு ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் உள்ள பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பாஜக ஏழைகளுக்கான கட்சி அல்ல, தங்களின் உரிமைகளுக்காக ஒரு காலம் அது நிற்காது. வாய்ப்பு இருந்தால் தங்களுக்கான இட ஒதுக்கீட்டையே பறித்துவிடும் கட்சிதான் பாஜக. இன்றைய சமையல் எரிவாயு, டீசல், பெட்ரோல் போன்ற வாகன எரிபொருள் விலை உயர்வுக்கு மின்சார கட்டணத்திற்கும் பாஜகவின் கொள்கையும் நடவடிக்கையும் தான் காரணம் என்று அவர்கள் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கின்றனர். எனவே அவர்களில் கணிசமானவர்களின் வாக்கு பாஜகவிற்கு நிச்சயமாக இருக்காது.
மனிதநேயமிக்க தமிழர்கள், பகுத்தறிவு கொண்ட தமிழர்கள், பொது உடைமை சிந்தனை கொண்ட தமிழர்கள், தமிழ் மொழியின் மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் பற்று கொண்ட தமிழர்கள் ஒரு காலும் பாஜகவை ஆதரிக்க மாட்டார்கள். உண்மையில் சாதி வெறி மதவெறி மோசமாக மண்டைக்கு ஏறிய மனநோய் பிடித்த தங்களை உயர் சாதிக்காரராக கருதி மற்ற தமிழ் மக்களை கீழாக கருதி கொள்ளும் தமிழர்களின் ஒரு சில விழுக்காட்டினரே பாஜகவை ஆதரிக்கக்கூடும். இந்த குறைந்த விழுக்காடு உள்ள தமிழர்களால் தான் பாஜக தமிழ்நாட்டில் உயிரோடு இருப்பதாக நம்பப்படுகிறது. இதில் திமுக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது திமுகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தேர்தல் களம் திமுகவின் மீது தமிழ் மக்கள் பெரு விருப்பம் கொண்டதால் அல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக தமிழ் மொழியின் மேம்பாட்டிற்கு மிகச் சிறப்பாக செய்கிறது என்று கற்றறிந்த எந்த தமிழனும் நம்ப மாட்டான் என்பதுதான் உண்மை. தமிழ் இனத்தின் எழுச்சிக்கு திமுக தான் அடித்தளம் வகுக்கும் என்று சிந்திக்க தெரிந்த எந்த தமிழனும் ஒரு காலும் நம்ப மாட்டான். தமிழ் மண்ணின் உயர்ந்த சித்தாந்தங்களை தாங்கி பிடிக்கும் கொள்கை உள்ள கட்சி என்று தமிழன் ஒருவன் நம்பினால் அவனை மற்றவர்கள் மடையன் என்று அடித்துத்தான் சொல்வார்கள். தமிழ்நாட்டில் பெரும் எண்ணிக்கையில் வாழக்கூடிய விவசாயிகள், நெசவாளிகள், எளிய உழைக்கும் கிராம மக்கள் இவர்களின் மேம்பாட்டிற்காக திமுக அரும்பாடுபட்டு வருகிறது என்று தமிழ்நாட்டில் பைத்தியக்காரன் கூட சொல்ல மாட்டான். பிறகு எப்படி திமுக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என்ற செய்திகள் வருகின்றன? அதற்கு அடிப்படை காரணமே தமிழ் மண்ணில் கிளர்ந்திருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு உணர்வு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் திமுக ஆட்சியில் பிரம்மாண்டமாய் வளர்ந்து நிற்கும் கட்டுப்பாடற்ற லஞ்ச ஊழலை வெறுத்தே வருகிறார்கள். திமுக ஆட்சி காலத்தில் நடக்கும் தமிழ்நாட்டின் அரிய இயற்கை வள சுரண்டலை, சூறையாடலை வயிறெறிந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். தமிழக அரசின் சீர்கெட்ட நிர்வாகத்தை, சட்ட ஒழுங்கு சீர்குலைவை பார்த்து எரிச்சலோடும் வெறுப்போடும் அவர்கள் கடந்து செல்கிறார்கள் என்பதை திமுக தலைமை புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ளவில்லை என்றால் எதிர்காலத்தில் மதவெறி பாஜக மிக எளிதாக தமிழகத்தில் காலூன்றிவிடும். பாஜக எதிர்ப்புணர்விலும் அதனால் உருவான கூட்டணி பலத்திலும் இலவச திட்டங்களாலும் வாக்குக்கு பணம் கொடுக்கும் வல்லமையாலும் தொடர்ந்து திமுக வெற்றி பெற இயலாது என்பதை அது புரிந்து கொள்ள வேண்டும். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற திமுக கூட்டணி வேட்பாளர்கள் இந்த முறை அப்படி வெற்றி பெற முடியாது போனால் அதற்கு காரணம் திமுகவின் நிர்வாக சீர்கேடுகள், வளர்ந்து நிற்கும் ஊழல், லஞ்ச லாவண்யம், தமிழர்களின் மகத்தான சொத்துக்களான இயற்கை வளங்களை வகை தொகையின்றி சூறையாட அனுமதித்த கேடு என்பதை புரிந்து கொண்டு தன்னை திமுக சரி செய்து கொள்ளவில்லை என்றால் திமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறிதான். இந்த முறை தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வெல்லும், மதவெறி பாசிச பாஜக தோற்கும். ஆனால் தொடர்ந்து இதே நிலை நீடிக்காது என்பதை திமுக தலைமை புரிந்து கொள்ளட்டும் என்கிறார் திருவாளர் தமிழர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.